வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் GULF NANPAN ISMAIL. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கத்தாரில் இருக்கோம், சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் 26 புதன்கிழமையா? எஸ், புதன்கிழமை நவம்பர் 26. இப்போ சரியாக கத்தாரில் பார்த்தீங்கன்னா 23 டிகிரி செல்சியஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குன்னா கூலிங்காக இருக்குது. ரொம்ப கூலிங் இல்லை, நார்மல் கூலிங் தான். காலையில் அந்த பனிமூட்டம் எதுவுமே இல்லை. ஸோ எங்கள் ஏரியாவில் கிடையாது, வேறு ஏதாச்சும் ஏரியாவில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே கைஸ், ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து House driver visa கொடுக்குறோம், கம்பெனி விசா கொடுக்குறோங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், சரிங்களா? ஸோ House driver வேலைனா என்னங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக Saudi, Qatar, Kuwait, Bahrain, Muscat, Oman எத்தனையோ கல்ஃப் கண்ட்ரிஸ் இருந்தாலும் House driver வேலைங்கிறது ஒரு வேலை தான். அது என்ன வேலைன்னு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு வீட்டுக்கு நீங்கள் House driver வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் அந்த வீட்டுக்கு போகும்போது விசா உங்களுக்கு கொடுக்குறாங்களா, அவங்கக்கிட்ட லைசன்ஸை எடுத்து கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போங்க. ஸோ உங்களுக்கு லைசன்ஸ் கையில் இருந்தால் மட்டும் வண்டி ஓட்டுங்க. லைசன்ஸ் இல்லாமல் உங்கள் ஓனரே வண்டி ஓட்ட சொன்னாலும் வண்டி ஓட்டாதீங்க. அது உங்களுக்கு தான் ரொம்ப ரிஸ்க் ஆகும். மேபி எதாச்சும் ஒரு இன்சிடெண்ட், எப்படி சொல்கிறது, எதாச்சும் கொண்டு போய் நீங்கள் மோதிட்டாலோ இல்லை கேமரா ஃபைன் இந்த மாதிரி ஏகப்பட்டது வந்தாலோ அது உங்களுக்கு தான் ரிஸ்க்காக இருக்கும். ஸோ லைசன்ஸ் கையில் வாங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் வண்டியை ஓட்டணும், சரிங்களா? ஸோ காலையில் House டிரைவரோட வேலை எப்படி இருக்கும்னா, இப்போ என் வீட்டில் நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஹவுஸ் டிரைவராக இருக்கனால என் வீட்டில் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க கைஸ். ஸோ ஹவுஸ் டிரைவர்னால் அப்படியே படுத்து கிடந்தே சம்பளம் வாங்கிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க, சரிங்களா? காலையில் கரெக்டாக 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காலையில் 6 மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? 6 மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பசங்க பொண்ணுங்க எல்லாரையும் கொண்டு போய்ட்டு ஸ்கூலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணணும். எல்லாருக்குமே ஒரே ஸ்கூலாக இருக்காது, எல்லாருக்கும் வேறு வேறு ஸ்கூலாக இருக்கும். சில பேருக்கு ஒரே ஸ்கூலாக இருக்கும். இந்த 2 பிள்ளைங்க இருக்கிற வீடெல்லாம் ஒரு ஸ்கூலு தான். ஆனால் அந்த 4-5 பிள்ளைங்க இருக்கிற ஸ்கூல்லாம் தனித்தனியாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாமே ட்ராப் பண்ணணும். அந்த வீட்டில் பெரிய பொண்ணுங்க இருந்துச்சுன்னா அந்த பொண்ணை காலேஜ் படிக்குங்க, ஸோ காலேஜில் ட்ராப் பண்ணணும். அவங்க வீட்டில் மேடம் இருந்தாங்கன்னா மேடம் வேலைக்கு போவாங்க, வேலையில் ட்ராப் பண்ணணும். இப்போ நான் காலையில் 6 மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டா நான் எல்லாரையும் கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு நான் வர்றதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வர்றதுக்கு 9 மணி ஆகும், சரிங்களா? 9 மணிக்கு நான் வருவேன். வந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் இந்த குளிக்கிற வேலைகள், அப்புறம் அந்த துணிமணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள், அந்த மாதிரி இருக்கிற வேலை, சில்லறை வேலைகளை பார்க்குறது, அப்புறம் சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு சமைக்க டைம் கிடைக்கும் காலையில். ஸோ அவங்க காலையில் சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நானும் அப்படி தான், நானும் சமைச்சு சாப்பிட்றதுனால நானும் சமைக்க ஆரம்பிச்சிருவேன்.
அப்புறம் மறுபடியும் 12 மணி கரெக்டாக, ஆமாம், 12:30 மணிக்கு மேலே ஸ்கூலு விட ஆரம்பிப்பாங்க. ஸோ மறுபடியும் ஒரு ஒரு ஸ்கூலுக்காக நீங்கள் போகணும். போயிட்டு ட்ராப் பண்ண பிள்ளைங்க மூணு பேரையும் பிக்கப் பண்ணணும். மறுபடியும் நீங்கள் காலேஜுக்கு போய் ட்ராப் பண்ண பொண்ணை பிக்கப் பண்ணணும். மறுபடியும் மேடம் வேலை பார்க்குற இடத்துக்கு போய் மேடத்தை பிக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் 12:30 மணிக்கு நீங்கள் இங்கே போனீங்கன்னா மறுபடியும் ரூமுக்கு வர்றதுக்கு எப்படியும் 3 மணி ஆயிரும், சரிங்களா? ஸோ 3 மணிக்கு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் சமைச்சு காலையில் சமைச்சதை நீங்கள் மறுபடியும் சாப்பிடுவீங்க. மதியான சாப்பாடாக 3 மணிக்கு மேலே சாப்பிடுவீங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போமே நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவரில் உங்களுக்கு மறுபடியும் கால் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை தான் வரும், சக்கல் சியாரா அப்படின்னு வரும். அது வந்ததுக்கப்புறம் வண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏதாவது ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா வெளியில் எங்கேயாச்சும் போவாங்க, கண்டினியூவாக சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? அப்போ என்ன ஆகும், நீங்கள் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி அவங்க எங்கே ட்ராப் பண்ண சொல்கிறாங்களோ அங்கே போயிட்டு ட்ராப் பண்ணிக்கிட்டு வெயிட் பண்ணி எப்படியும் நீங்கள் பிக்கப் பண்ணிவிட்டு வர்றதுக்கு அப்படின்னா ஒரு 8 மணி நைட்டு ஒரு 8-9 மணி ஆயிரும்னு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் எப்படின்னா என் வீட்டில் நடக்கிற விஷயத்தை தான் உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் நான் சொல்லிக்கிறேன். ஸோ 8-9 மணி ஆயிரும். அப்புறம் வந்துட்டு மறுபடியும் நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி ஆயிரும். ஃபோனு எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தூங்குறதுக்கு எப்படியும் 11 மணி 11:30 ஆயிரும். அப்புறம் மறுபடியும் தான் ரொட்டீன், மறுபடியும் 5 மணிக்கு எந்திரிப்பீங்க. ஸோ கண்டினியூ ஆகும், உங்களோட ஒர்க்கு கண்டினியூ ஆகும். இதுதான் ஒரு ஹவுஸ் டிரைவரோட வேலை. வீட்டில் அதிகமான ஆட்கள் இருந்தால், பசங்க அதிகமாக இருந்தால் ஏன் நிலமை வரும். உங்கள் வீட்டில் ஒரு பசங்க இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்கன்னா வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சரிங்களா? ஸோ கைஸ், ஹவுஸ் டிரைவர் வேலைங்கிறது பார்த்திங்கன்னா ஈஸியானது கிடையாது. நான் இப்போயும் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வேறு ஏதாச்சும் வேலை டிரைவராக நீங்கள் இருக்கீங்க, ஸோ நான் வந்தால் நான் ஹவுஸ் டிரைவராக தான் பார்க்குறேன் அப்படின்னா நினைக்காதீங்க. கம்பெனிக்கு போயிருங்க. கம்பெனியில் ஹவுஸ் டிரைவர் வேலையை, கம்பெனியில் இருக்கிற டிரைவர் வேலைக்கு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹவர்ஸ் படி தான் வேலை இருக்கும். 8 மணி நேரம் வேலை, 10 மணி நேரம் வரை எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தா ஓட்டி இந்த மாதிரி. ஸோ நீங்கள் கம்பெனிக்கு ட்ரை பண்ணுங்கள். ஹவுஸ் டிரைவர் வேலையை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஹவுஸ் டிரைவர் வேலைங்கிறது ஒரு நரகம் மாதிரி, சரிங்களா? நான் ஒரு நரகம், ஒரு நெருப்பில் நிற்கிற மாதிரி ஹவுஸ் டிரைவர் வேலைங்கிறது. ஒன்றுமே பண்ண முடியாது கைஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹவுஸ் டிரைவர் வேலை ஈஸியானதே கிடையவே கிடையாது. கண்ட மணிக்காக திட்டு வாங்கணும். எந்த மணிக்குன்னா அவங்களுக்கு கோவம் வந்தால் நீங்கள் தப்பு செஞ்சாலும் செய்யாட்டியும் உங்களை கண்ட மணிக்காக திட்ட ஆரம்பிப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க மேலே இருக்கிற கோவத்தை அப்படியே உங்கள் மேலே காட்டுவாங்க. ஆனால் நீங்கள் தப்பே செஞ்சுருக்க மாட்டீங்க, ஆனால் திட்டு வாங்குவீங்க. ஊரில் கெத்தாக இருந்துட்டு நீங்கள் இங்கே வந்து ஒன்றுமே செய்யாததுக்கு திட்டு வாங்குறது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வர்றவங்கெல்லாம் மறக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, நான் வந்து இந்த மரியாதை.
இந்த மரியாதை எதிர்பார்க்காதீங்க, சுயமரியாதை உங்களுக்கு எது, அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் எல்லாத்தையுமே மறந்துடணும். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நீங்கள் உயிர் உள்ள ஒரு ஜடம்ங்கிற மாதிரி தான். ஸோ உங்களுக்கு அந்த மரியாதை முக்கியம், ரோசம் முக்கியம், வீரம் முக்கியம்னு நினைக்கிறவங்க யாருமே ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு செட் ஆனவங்க கிடையாது. ஏன்னா நீங்கள் இங்கே ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் இருக்குங்கிறது. ஏன்டா வந்தோன்னு நினச்சி ஃபீல் பண்ணி எத்தனையோ டிரைவர்ஸ் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், நான் என்ன சொல்கிறேன்னா ஒரே சிம்பிளான விஷயம் தான். நீங்கள் வந்து ஹவுஸ் டிரைவர் வேக்கண்ட்டை பார்க்குறதோட நீங்கள் கம்பெனியில் டிரைவர் வேக்கண்ட் பார்த்து நீங்கள் அதுக்கு போக ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? என்னப்பா நீ ஹவுஸ் டிரைவர் விசா எடுக்கிற, நீயே எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பனாக நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஹவுஸ் டிரைவர்களின் ஒரு முக்கியமான ஒரு கடமைகள். ஸோ இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீட்டில் 28ஆம் தேதி சம்பளம் கிடைக்கும், சில வீட்டிலனா 1ஆம் தேதி, ஒரு சில வீட்டில் 5ஆம் தேதி இப்படி சாப்பாடு இது கிடைக்கும். நீங்கள் ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வரீங்க அப்படின்னா சாப்பாடு கொடுக்குற இடமா வரணும், 3 வேளைக்கு சாப்பாடு கொடுக்குற இடமாவும் இருக்கணும், சம்பளம் கரெக்டாக கொடுக்குறதாகவும் இருக்கணும். ஸோ இதெல்லாம் கவனிச்சதுட்டு நீங்கள் ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வாங்க கைஸ், சரிங்களா? ஸோ இதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன், அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ கைஸ், நெக்ஸ்ட் டைம் நீங்களே சூஸ் பண்ணுங்கள், ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வர்றதா இல்லைன்னா கம்பெனியில் ஏதாச்சும் டிரைவர் வேலைக்கு போகிறதாங்கிறத நீங்களே சூஸ் பண்ணி நீங்களே முடிவெடுங்க, சரிங்களா கைஸ்? நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம், சரிங்களா? சரி, எல்லோரும் உடம்பை பார்த்துங்க, டேக் கேர்.